கிட்டத்தட்ட முக்கால்வாசி சிறுவாணிக்கு போயிட்டோம். ஒரு பெரிய பெண்டு. இந்த பெண்டு போகும்போது டிஸ்டன்ஸ் வந்து பார்த்தா அது நமக்கு போகிற வழியில் ஒரு பெரிய பாறாங்கல் மாதிரி தெரியும். அது வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ரூட் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஏதோ ஒன்று தெரிஞ்சுது. அப்படியே போயிட்டே இருக்கும். கிட்ட போகும்போது தான் இவன் ஹார்ன் அடிச்சதுக்கப்புறமா அந்த பாறாங்கல் எழுந்துக்குது.
அந்த பாறாங்கல்ல எழுந்தது.
பாறாங்கல்னா எவ்வளோ பெரிய கல்லுன்னா அது, அதாவது நான் யூஸ்வலாக இப்போ நம்ம இங்கே பார்க்குற யானைகளை விட நாலு பங்கு சைஸ் இருக்குது. ஒரு ஒரு காது இவ்வளோ பெருசு. அப்படி எழுந்து இப்படி நின்ன உடனே இவன் அப்படியே சடன் பிரேக் போட்டுட்டு அப்படியே நிற்கிறான். சைலண்டாக இருங்க சைலண்டாக இருங்கன்றான். திடீர்னு எடுத்து வந்ததுங்க அது மூமெண்ட்டு. அது ஒரு ஒரு காலம் அகலமாக வச்சு வர்றதுல இவன் ரிவர்ஸ் பண்ணி போகிறான். அது இவன் இந்த பக்கம் பார்த்துட்டு வண்டி ஓட்டினவன் தான். இந்த ரேஞ்சில் நான் இவ்வளோ பெரிய யானை பார்க்குறேன், அந்த ஃப்ளோர் லெவலுக்கு இருக்க யானை பார்க்குறேன், அந்த மாதிரி போட்டு இப்படி வருது. அது ஒரு ஒரு தட்டு தட்டினாலோ ஒரு அமுக்குனாவோ மாருதி வேன் காலி. இதில் என்னன்னா அந்த பின்னாடி இருக்க அந்த டோரை ஓப்பன் பண்ணிட்டு அந்த டோரை இந்த ரைஃபிள் இப்படி பண்ணிட்டு அந்த காலில் ஷூட் பண்ணோம் அப்படின்னு வானத்தில் ஷூட் பண்ணுறதுக்கோ என்ன பண்ணுறான், இவன் வந்து புல்லட்டு கொடுங்க புல்லட் கொடுக்குறான். இந்த நடுக்கத்தில் அவன் வந்து அந்த பர்ஸில் இருந்து அந்த புல்லட் எடுத்து கொடுக்க முடியலங்க. அந்த கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அப்படியே அந்த பர்ஸை திறக்க முடியல, ஜிப்பு லாக் ஆயிடுச்சு அவனுக்கு. அந்த இது ஃபுல்லாக திறக்கவே முடியாம தன்றான். இதெல்லாமே எனக்கு காதுல தான் வருது தவிர நான் யானை தவிர எதுவுமே பார்க்கல. இது மாதிரி ஒரு இது வந்து லைஃப் இன்ஸ்டன்ட் ஒரு லைவாக லைவ்லியாக ஒரு இது பார்த்ததே இல்லை.
வார்னிங்ஸே இருக்காது லைஃப்ல. நம்ம ஷூட்டிங்லயாவது ஆக்ஷன் அப்படின்னு உடனே வருவோம்.